அவனால் உண்டாக்கப்பட்ட அடியார்கள் இந்த மனிதர்கள் எவனும் படைக்க இல்லை எந்த கடவுளும் எந்த தெய்வமும் எந்த ஆண்டவனும் படைக்க இல்லை எவனும் சொல்லவும் இல்லை நான் தான் படைச்சேனே சொன்னவன் மட்டும் தான் இந்த வானம் பூமிக்கு சொந்தக்காரன் நான் சொன்னவன் எவன் சிவன் சொல்லவும் இல்லை ஜீசஸ் சொல்லவும் இல்லை புத்தர் சொல்லவும் இல்லை வேற எவனும் சொன்னவன் அல்லாஹ் ஒரே ஒருவர் மட்டும்தான் நாங்க வேண்டியவர்கள் வேண்டியவர்கிட்ட கேள்வி கேட்போம்

ولكن يقول قُلْ أرأيتم إِنْ, إن جَعْلَ اللَّهُ عَلَيْكُمُ اللَّيْلَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِقِيَامٍ أَفَلَا تَسْمَعُونَ يعني நான் இந்த இரவை உலகம் அழிவு வரைக்கும் இரவாகவே ஆக்கினால் இந்த இரவை பகலாக்கக்கூடிய எந்த கடவுளாவது எந்த ஆண்டவனாவது இருக்கிறானா என்று கேட்கிறார் ஏதோ நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற இஸ்லாம் எங்களுக்கு மட்டும் சொந்தம் குரான் எங்களுக்கு மட்டும் சொந்தம் இது அவர்களுக்கு அந்நிய மக்களுக்கு இந்த குரான் பிடிக்க கூடாது தர்ஜிமா பிடிக்க கூடாது மார்க்கத்தை விளங்கக்கூடாது அதை பத்தி பிக்கவே இல்லை ஏதோ நாங்க மட்டும் சொத்துவம் போன போதும் மக்கள் போனாலும் ஸ்ரீலங்கா முன்னூத்தி ஐம்பது மதரசா கலிது ஒவ்வொரு வருஷமும் ஆயிரத்துக்கு மேல உலக வெளியாகிறார்கள் இந்த ஸ்ரீலங்கா இருக்கிற முப்பது லட்சம் பேர் இந்த முப்பது லட்சம் பேருக்கு தான் இந்த ஆயிரக்கணக்கான உலமாக்கல் குரான் ஹதீஸ் ரசூல் ரசோல் எல்லாம் சேர்ந்து முழு விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன்

மக்கள் விளக்குங்கள் எல்லாம் நாலு ஷா வருவாங்க இந்த இந்த ரெண்டு மூணு ரெண்டு வாரத்துக்குள்ள கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பேர் கனிமா செதிஷா இது நாங்க உனூரா பேசி தேடி தேடி சொல்லிக் கொடுக்க இல்ல அல்லா உள்ளங்கிறத உதிக்க செய்வார் மக்கள் விளங்குறாங்க அந்த நேற்று களிமா இரவு சொன்ன களிமா இரவு நேரத்துல ஷாக்கு பின்னால ஒன்பது பத்து மணிக்கு அவங்க சொன்ன கருத்து என்ன ஏஜி நீஷாத்தா எடுத்துக்கொள்றீங்கன்னு கேட்டதுக்கு நீங்க நிம்மதியாக இருக்கிறீங்க நீங்க முஸ்லீம்கள் நிம்மதியாக இருக்கிறீங்க நாங்கள் நிம்மதி நிம்மதி இல்லை எங்களுக்கு இந்த களிமாவை கொண்டு கிடைக்கிற நிம்மதி வேலை எதுலையும் இல்லை எங்களுக்கு ஒரு நோய் வந்தாலும் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஆறுதல் தரக்கூடிய வார்த்தை ஒரு காய்ச்சலை கொண்டு ஒரு பாவம் அளிக்கிறோம்